சிரம்பான் கெர்கிஸ் மன்றம் ஏற்பாட்டில் நடைபெற்ற ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கெர்கிஸ் கால்பந்து சுழல் கிண்ண போட்டியில் ஒன்று சுழியம் கோல் எண்ணிக்கையில் வெற்றி கிண்ணத்தை நீலாய் டேசா சம்பாக்கா இடைநிலைப் பள்ளி அணி தட்டி சென்றது. நேற்று இங்கு செயின்ட் பால் இடைநிலைப் பள்ளி திடலில் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற அப்போட்டியின் இறுதி ஆட்டத்தில் செயின்ட் பால் இடைநிலைப் பள்ளி அணியை எதிர்த்து களமிறங்கியது டேசா சம்பாக்கா அணி. கடும் மழையினும் பாராமல் அந்த இறுதி ஆட்டத்தில் இரு அணிகளும் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து முதல் நிலையை தக்க வைத்துக் கொண்ட இவ்வாண்டும் முதல் நிலைக்கு தேர்வு பெறும் மாணவ கால்பந்து அணி என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்ட செயின்ட் போல் அணி சற்றும் எதிர்பார்க்காத நிலையில் இவ்வாண்டு இரண்டாம் நிலையில் வெற்றி கண்டது. இப்போட்டியில் மூன்றாம் இடத்தை சிரம்பான் இரண்டு இடைநிலைப்பள்ளி மற்றும் நான்காம், ஐந்தாம், ஆறாம் இடங்களுக்கு முறையாக சிரம்பான் ஜெயா இரண்டு, துவாங்கு ஆம்புவான் டூரா மற்றும் தமான் செமரா ஆகிய இடைநிலைப் பள்ளி அணிகள் தேர்வானது. இப்போட்டியில் அதிக கோல் அடித்த ஆட்டக்காரர்களாக சிரம்பான் இரண்டு அணி ஆட்டக்காரர் அர்வின் தேர்வானார். இதனிடையே சிறந்த கோல் கீப்பராக டேசா சம்பாக்கா அணி ஆட்டக்காரர் டனிஸ் ரவி, சிறந்த ஆட்டக்காரராக டேசா சம்பாக்கா அணியை சேர்ந்த கிரண் ரெட்டி பிரகாஷ், இறுதியாக கோல் மன்னனாக சிரம்பான் இரண்டு அணி ஆட்டக்காரர் அரவிந்த் தேர்வு பெற்றனர். ஒவ்வொரு ஆண்டும் இப்போட்டி நடைபெற்று வருவதாக கூறிய கெர்கிஸ் மன்ற தலைவரும் முன்னாள் தேசிய இடைநிலைப் பள்ளி முதல்வருமான வேலன் ராமன், இப்போட்டியின் சிறந்த இந்திய இளம் கால்பந்து ஆட்டக்காரர்களை உருவாக்க இப்போட்டி முக்கிய பங்களிக்கிறது என குறிப்பிட்டார். இதில் போன்ற போட்டிகள் மாணவர்களிடையே ஒற்றுமையை மேலோங்க செய்வதோடு தவறான வழிக்கு செல்வதிலிருந்து அவர்களை தடுத்து சமுதாயத்திற்கும் நாட்டுக்கும் நல்ல குடிமகனாக உருவாக்க வாய்ப்பாக அமைகிறது என வேலன் நம்பிக்கை. விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.